ஹலோ மக்களே வணக்கம். இந்த முக்கிய செய்திகள் நான் இப்போ வந்து ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்னன்னா, நான் ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணேன், லவ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பொண்ணு என்ன, அந்த நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்துச்சு, நல்லா பேசுனா நல்லா தான் இருந்துச்சு, நல்லா பேசிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு என்ன நினச்சாலோ தெரியல, ஆனால் என்னை வந்து என்கிட்ட பேசுறது இல்லை, எந்த ஒரு இது இல்லாமல் என்னை வந்து ஏமாற்றிட்டு போயிட்டா. அதனால் ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது மக்களே, நிஜமாலுமே சொல்கிறேன். ஆனால் என்னால் வந்து மறக்க முடியல, என்னடா பண்ணுறது, ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டம்.
பாவம் தீராத லவ் மயிறு போடா ஏடுபட்ட பயலே.
ஏக்கா இல்லைக்கா, நிஜமாலுமே அக்கா, ரொம்ப நான் வந்து ஆமாம், ரொம்ப ரொம்ப சின்சியராக தான் லவ், நெசமாலுமே தாக்கா.
சின்சியரா லவ் பண்ணியா? ஓ மூஞ்சிக்கு ஆளவத்த மூஞ்சிக்கு.
ஏக்கா நெசமாலுமே தாக்கா லவ் பண்ணேக்கா. ஏன்க்கா நீ வேற, நெசமாலுமே தான் லவ் பண்ணேன் மக்களே.
சரி சரி.
ஆனால் என்னால் தாங்க முடியல, என்னை என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப வந்து மன உளைச்சலாக இருக்குது.
ம்.
இதுகிட்ட கேட்க வந்தால் இது பழத்தை உரிச்சு திங்குது.
ஏன் ஓ லவ் ஃபெயிலியர் அளவுக்கு நானாக்கட்டா பேசு. எனக்கு என்ன?
இல்லைக்கா என்ன பண்ணுறது, நானும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னே இருந்தேன். நான் ஆடு மேய்க்கிற ஆடு மேய்க்க போகிற சாக்கில் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருப்பான்னு நிஜமாக நம்பலை மக்களே. இனிமேல் நான் அவளை விட்டு நான் கிழிக்கிற தவிர வேறு வேறு வழி எனக்கு இல்லைக்கா. நெசமாலுமே இனிமே வந்து நான் அவளை விட்டு நான் கிழிக்க தான் போகிறேன். என்னை ரொம்ப ஏமாற்றிட்டா, என்கிட்ட வந்து நிறையா வந்து வாங்கி
ஏன் அது என்ன பொம்பளை பிள்ளைய நீ என்ன கிழிக்கிற?
இல்லை, என்னை எவ்வளோ எப்படி என்கிட்ட பேசி பழகுச்சு தெரியுமாக்கா உனக்கு தெரியும்.
நீயும் தான் பேசியிருப்ப, அவ பேசுற மாதிரி நீயும் தான் பேசியிருப்ப.
இல்லைக்கா நான் பேசுனதா இல்லைன்னா சொல்ல, ஆனால் அந்த பொண்ணு நல்லா தான் பேசணும், நல்லா தான் இருந்துச்சு.
ஆ ம் ம்
ஆனால் திடீர்னு என்னான்னு தெரில, எவ தட்டி விட்டாலும் தட்டுவானி சக்காலத்தி மாவா, எவ தட்டி விட்டாலும் தெரில, எனக்கு என்னை வந்து நடுத்தருவில் நிப்பாட்டிட்டு இப்போ அவள் எவன்கிட்ட பேசுகிறானே தெரியல. ஆனால் எனக்கு ரொம்ப வந்து அந்த காதுக்கு எனக்கு வருது, இந்த ஆள்கிட்ட தான் பேசுகிறா அப்படின்ட்டு.
ஆ
இருந்தாலும் நமக்கு நம்மளையே வேணான்னு சொல்லிட்டா, இனிமேல் நம்ம எதுக்கு தேவையில்லாமா அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். ஆனால் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல மக்களே, உங்கள்ட்ட சொல்லணும்னு எனக்கு மனசு ரொம்ப வந்து துடிச்சிச்சு, சொல்லிடணும்னு சொல்லிவிட்டேன். நீ என்னன்னு என்னக்கா பண்ணுறது அப்புறம்? நான் ஏமாத்திட்டாக்கா என்ன.
என்னக்கா பண்றதுன்னா செவனேன்னு வீட்டு வேலையை பார்த்துட்டு செவனேன்னு இரு.
நான் வீட்டு வேலை பார்த்துட்டே உக்காந்துருக்காதா பாவம்.
ஆ
அவன் அங்கே பாரு, நான் இப்போ பிறந்தவங்க கூட நாலு மூணு நல்லா இப்போ பெற்றுட்டு அலையிறானுங்க.
ஆ உனக்கு புள்ள பக்கிறதுக்கு அவசரம்.
இல்லைக்கா ஆக்கா இல்லைக்கா, என்னை ஏமாத்திட்டான்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ
அவரே புள்ள பக்கிறதுக்கு போயிட்டு அதுக்குள்ள
இப்ப நீ தான் அப்படி இருக்கிற. அவ போனா போயிட்டு போறா விட்றா.
இல்லைக்கா அழுகிற மாதிரி இருக்கு. ஆனால் நீ உன்கிட்ட வர வந்தாக்க அப்புறம் சிரிக்கிற மாதிரி நான் ஆய் பண்ணுறேன்னு இன்ன வரைக்கும் வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு தான் கிடந்தேன்.
ம். நீ அப்ப ஒழுங்கா லவ் பண்ணலன்னு அர்த்தம்.
அங் இது என்னத்தக்கா லவ் பண்ணுறது? நான் தான் பண்ணேன், பேசுனாப்புலக்கா ஆறு மாசமா பேசுனாப்புலக்கா நல்லா ஆறு மாசமா போ நல்லா பேசிப்புட்டு திடீர்னு என்னை ஏமாத்திட்டாக்கா.
ஆ ம்
ரொம்ப மனம் ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ம்
போக்கா நானுமே போறேக்கா.
ஆ ஹலோ சொல்லு தம்பி. போறேன்னா போடா,
அது போக்கான்னு சரி, நான் என்னக்கா நீ எதாவது ஏதாவது முடிவு சொல்லு கணக்கு.
போய் நாட்டுக்கு ஓடு.